அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி. சூரிய லக்னம் மிதுனம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய தொழிலை நீங்கள் மும்பரமாக செய்வீங்க. பணி நிமித்தமான ஒரு பயணம் காணப்படுகிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் அமைய நீங்கள் மிகுந்த முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்கள் பணிகளை நீங்கள் தைரியத்துடனும் உறுதியுடனும் மேற்கொள்வீங்க. உறவின் நல்ல ஒரு பிணைப்பு காணப்படும். நடக்கும் நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கு. நிதி வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பண விஷயத்துல நீங்க பயனுள்ள ஒரு முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய மனதிலும் எண்ணத்திலும் நம்பிக்கை காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று இறை வழிபாடு மற்றும் பிரார்த்தனை கொண்டு சிறிது நேரம் நீங்கள் ஒதுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. தொண்டு செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணியை பொறுத்தவரை பயணங்கள் காணப்படுகிறது. உங்களுடைய முயற்சிக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுடைய வளர்ச்சி பற்றிய பிரச்சனை உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கும். அதில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. நிதி வளர்ச்சி மிதமாக இருக்கு. சில சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படும் வகையில் அமைஞ்சிருக்கு. வரவு கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. எந்த விதமான பெரிய பிரச்சனையும் இருக்காது என்பதால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, திரைப்படம் பார்த்தல் மற்றும் இசை கேட்டல் ஆகியவற்றுக்கு உகந்த நாள்.
இதனால் அமைதியும் ஆற்றலும் காணக்கூடியதாக இருக்கு. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கவனமாக நீங்க பணியாற்ற வேண்டும். மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகுவீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்க நெருங்கியவர்களுடன் பழகும்போது கவனம் தேவை. வீட்டில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு தொடராமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பணத்தை கவனமாக முன்னெச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும். உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மாறுதல்கள் கொண்டு வரக்கூடியதாகும். சூழ்நிலைகளை சமாளிப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் ஏற்படலாம். பணியிடத்தில் நேர்மை மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக நன்மை பெறுவீங்க. பணி நிமித்தமான பயணத்திற்கான சாத்தியம் இருக்கு. உங்கள் குடும்ப நபர்களுடன் நல்லிணக்கம் காணப்படும். நெருங்கியவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். நிதியை பொறுத்தவரை உங்களுக்கு பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. உங்க துணையின் உடல்நலம் பற்றிய கவலை காணப்படும். அதற்காக நீங்களுக்கு மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு யோசித்து செய்வது நல்லது. உங்களுடைய தொடர்பாடல் திறமையில கவனம் தேவை. இன்றைய பணிகள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்திருக்கும் என்பதால பணியை முடிப்பதில் மும்பரமாக நீங்க இருப்பீங்க. நீங்கள் உங்கள் பணிகளை புத்திசாலித்தனமாக முடிக்க அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். குடும்பத்தில் பொதுவாக மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய பேச்சுக்கு சிறிது கடுமையாக இருக்கக்கூடியதாகவும் பேச்சில் கவனம் தேவை. பண வரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. இதனால குடும்பத்திற்கென்று நீங்கள் செலவு செய்வீங்க. செலவுகள் அதிகமாக இருக்கு என்பதால பண வரவை நீங்க மகிழ்ச்சியாக கொண்டாட இயலாது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செயல்களை மேற்கொள்ளும் பொழுது புத்திசாலித்தனமாக செயல் வேண்டியது நல்லது. பதட்டம் காரணமாக பாதிப்பு ஏற்படலாம். சக பணியாளர்களின் வளர்ச்சி பெற்று முன்னிலையில இருப்பாங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய அன்பிற்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையின் தேவைகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பண பரிவர்த்தனைகளுக்கான ஆவணங்களை பராமரிக்க வேண்டும். செரிமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால உணவில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தாயின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் காயமடைய வாய்ப்பு உள்ளது என்பதால் கவனமாக இருங்கள். பணிகளை முடிக்க அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணிகளை முடிப்பதில் கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. அன்பு மற்றும் சுய முயற்சிகளுக்கு இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. பொதுவாக இன்று உங்களுக்கு திருப்தி காணப்படாது. நீங்கள் நிதி வளர்ச்சியில் குறைந்து காணக்கூடியதாகவும் பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பலன்கள் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பூர்வீக சொத்து மூலமாக பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கடினமான முயற்சி மூலம் பணியில் வளர்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. பணியின் போது சிறு தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிது நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உடன் பிறந்தோருடன் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சி பொதுவாக சிறப்பாக இருக்கு. காப்பீடு மற்றும் கடன் வகையில் பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பணிகளை சிறப்பாக நீங்கள் ஆற்றுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அவர்கள் முன்னேற்றத்திற்காக ஆதரவாக இருப்பாங்க. பொது கூட்டங்களில் கலந்து கொள்வீங்க. பணியிடத்தில் அனுசரித்து செல்வதன் மூலம் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய பணி தொடர்பான பயணம் காணக்கூடியது. குடும்பத்திற்காக திருப்தி காணக்கூடியதாகவும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நிதி வளர்ச்சி இன்று சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறிது பணம் சேமிக்க வாய்ப்பு இருக்கக்கூடியதாகவும் வாழ்க்கையில் காணப்படும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. சில விஷயங்கள்ல தோன்றி உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில தடைகளை நீங்க சந்திப்பீங்க. பணியிடத்துல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. புரிந்துணர்வுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காரணமாக பெரியவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண வரவிற்கு இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. கடன் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். சளி மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு சிறந்த ஆறுதலை பெற்றுத்தரும். பணி சுமாராக இருக்கக்கூடியதாகவும் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். குடும்பத்தில் புரிந்துணர்வு குறைந்து காணக்கூடியதாக இருக்குது. பிரியமானவர்களுக்காக சிறிது நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.